Happy teachers day. இந்த மாதிரி ஒரு நல்ல நாளில் அந்த ப்ரொஃபஷனுக்கே ஒரு அவமான சின்னமாக இருக்கக்கூடிய இந்த மெடலை பற்றி பேசிடவே கூடாது அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் ஒரு சில விஷயங்கள் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகும்போது நம்மளால் பேசாமல் இருக்கவே முடியல. இப்போ நேற்றுக்கு இந்த மெடலோட லைவ் வந்து கொஞ்ச நேரம் பார்த்தேன். இதில் வந்த ரெண்டு கமெண்ட்ஸ் பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும். ஒருத்தவங்க இந்த மெடலோட அல்ல கையாக கூட இருக்கலாம், இல்லைன்னா இந்த மெடலை பற்றி தெரிஞ்சுக்காம புதுசாக வந்து மாட்டி இருக்கிற ஒரு பலியாடாவும் இருக்கலாம். இன்னொருத்தர் வந்து எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச, அதாவது Red விசுவாசி அப்படின்னு சொல்லிக்கிறவர். ஸோ இவங்க ரெண்டு பேர் போட்ட கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக அதை பற்றி பேசியே ஆகணும். அந்த ஃபஸ்ட்டு வந்தவங்க போட்ட கமெண்ட் என்னென்னா, இவங்க நிறைய லைவ் பார்த்துருக்காங்களாம், எல்லாரும் வந்து ரொம்ப ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில் பேசுகிறாங்களாம், ஆனால் மெடல் மட்டும் கெட்ட வார்த்தையே பேசுறது இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் போட்டாங்க. இந்த கமெண்ட்காகவே வெயிட் பண்ண மாதிரி மெடல் உடனே ஒரு சொற்பொழிவை ஆற்று ஆற்றுன்னு ஆத்துச்சு. அதாவது அது கெட்ட வார்த்தையே பேசாதான். அந்த மாதிரி மெடல் மாதிரி தூய்மையான நேர்மையான ஒரு உன்னதமான வாழ்க்கையை வாழ முடியலையே அப்படிங்கிற வருத்தத்திலையும் வேதனையிலும் பொறாமையிலும் துக்கத்திலையும் துயரத்திலையும் தான் எல்லாரும் கத்துறாங்களாம், கதறாங்களாம். எப்படி மெடலு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் இப்படிலாம் சொல்கிற? கண்டிப்பாக உன்ன மாதிரி ஒரு வாழ்க்கையை யாரும் வாழவே முடியாது தான். ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ஒரு கேவலமான வாழ்க்கையை தான் அந்த சிவன் உனக்கு கொடுத்துருக்கிற தண்டனை அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் பார்த்து நாங்கள் பரிதாபப்படுறோம். இப்படி ஒரு வாழ்க்கையை கடவுள் உனக்கு கொடுத்துருக்கானே அப்படின்னு சொல்லி பரிதாபம் தான் படுறோம். ஆனால் நீ வந்து மற்றவங்க எல்லாம் உன்னை பார்த்து பொறாமப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து இது சிரிச்சுட்டு அப்படியே போயிடுறதா என்ன பண்ணுறது எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ நாங்கள் நிறைய விஷயங்கள் இந்த மெடலை பற்றி, இந்த புரோக்கர் ஃபேமிலியை பற்றி சொல்கிறது எல்லாமே வந்து இதெல்லாம் கேட்டு அவங்க திருந்திடுவாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் கிடையவே கிடையாது. இந்த மாதிரி கமெண்ட் போடுறாங்க இல்லையா, புரிஞ்சிக்காம அவங்களுக்காக தான் நிறைய விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். இவ கெட்ட வார்த்தை பேச மாட்டா அப்படின்னு யார் சொன்னது? ஒன்றுமே வேணாம். அந்த லைவ் முடிஞ்சோடனே ஆஃப்லைனில் அவள் எப்படி இருப்பா அப்படிங்கிறது அவள் கூட பழகினவங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் கிடையாது, சரக்கு உள்ளே போச்சுன்னா எப்படி பேசுவா அப்படிங்கிறது நிறைய ஆடியோ ப்ரூஃப் இருக்குது. ஒன்றுமே கூட வேணாம். இப்போ ரீசெண்டாக ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி ஒரு லைவ் போட்டுச்சு, அதெல்லாம் டெலிட் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். புளிச்சக்கீரையை வச்சுக்கிட்டு ஒரு லைவ் போட்டாங்க அந்த மேடம். இந்த புளிச்சக்கீரையின் மருத்துவ பயன்கள் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஸ் எடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இவங்க மலையெல்லாம் ஏறுறாங்க இல்லையா, அதுக்கு ஸ்டாமினாவை கொடுக்கறது இந்த புளிச்சக்கீரை தான் அப்படின்னு சொன்னாங்க. மலை ஏறுறதுனா என்ன அப்படிங்கிறது இந்த மெடலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மெடலை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறது, இந்த யூடியூப் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு பிளாட்ஃபார்ம், வேறு சில விஷயங்களை பண்ணுறதுக்கு. ஒரு ஆண் கிடைச்சா பெண்ணாக மாறிடுவா, ஒரு பெண் கிடைச்சா ஆணாக மாறிடுவா. ஏன் ஆண்கிட்டே ஆணாக மாறி பர்ஃபார்ம் பண்ணுறது, அதுதான் அந்த மலை ஏறுறது. ஸோ இந்த மலை ஏறதெல்லாம் வந்து ஆபாசமான விஷயமே கிடையாது. அந்த மேடம் அதை பற்றிலாம் பேசுனதே கிடையாது. இது இந்த கமெண்ட் போட்டவங்க அதெல்லாம் கேட்டதே இல்லையா? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது.
நீ வந்து ஆபாசமாக பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குன்னா, ஒருத்தன் வந்து சாக்கடையில் புரண்டுக்கிட்டு உடம்பெல்லாம் வந்து அப்படியே நாத்தம் பிடிச்சி அந்த சேர்த்து சகதியமாக இருந்துக்கிட்டு, ஆனால் நெத்தியில் கொஞ்சம் சந்தனத்தை வச்சுக்கிட்டு என் நெத்தி பாருங்க எப்படி மணக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. நீயே ஒரு வாழ்க்கையே வந்து ஒரு என்ன சொல்கிறது, அருவருப்பான ஒரு வாழ்க்கை, ஆபாசமான ஒரு வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது நான் ஆபாசமாக பேச மாட்டேன் அப்படிங்கிறதுல உனக்கு என்ன ஒரு பெருமை? நீ அதை பேசாமல் இருந்தால் கூட பரவாயில்ல. ஸோ இது மாதிரி இன்னொரு முறை என்ன மாதிரி ஒரு வாழ்க்கையை யாருமே வாழ முடியாது அப்படின்லாம் சொல்லாத. ஆமாம், கண்டிப்பாக வாழ முடியாத. உன்ன மாதிரி ஒரு கேவலமான வாழ்க்கையை யாராலையும் வாழவே முடியாது. அப்புறம் இன்னொருத்தர், அவர் பார்த்தீங்கன்னா நம்ம Red விசுவாசி. கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறது, ரெட்டோட ஆன்மா இவரை மன்னிக்குமா அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியல. ஒரு ஆண் வந்து ஒரு பொம்பளை லைவ்ல உட்காந்துக்கிட்டு இன்னொரு பெண் வந்து தாய்மை அடையவே கூடாது அப்படிங்கிறதுல ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு என்ன ஒரு வன்மம். அவளுக்கு நிச்சயமாக குழந்தைய பிறக்காது, குழந்தைய பிறகு நீ ஏன் வளர்க்க போற? ஒருத்தவங்க பிடிக்கலைன்னா கருத்து ரீதியாக மோதணும். அதை விட்டுட்டு புள்ள பிறக்கக்கூடாது, சாபத்தை கொடுக்கறது உட்காந்துக்கிட்டு இவன் அந்த மாதிரி கமெண்ட் போடும்போது இப்போ படத்துல எல்லாம் பார்ப்போம் தெரியுமா, இந்த முகத்தில் தலையில் ரெண்டு கொம்பு முளைக்கும், சைடில் வாயிலேருந்து ரெண்டு பல்லு பெருசாக வரும், முகம் அப்படியே Red கலரில் மாறி ஒரு குரூர சிரிப்பு சிரிப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு சிரிப்பை சிரிக்கிறா இந்த மெடலு. அவ்வளோ ஒரு வன்மம். என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஒருத்தி தாய்மை ஆகிறதுல உங்களுக்கு அவ்வளோ ஒரு பிரச்சனையா? ஸோ இந்த மாதிரி கேவலமான புத்தியும் எண்ணங்களையும் வச்சுக்கிட்டு நீங்கள்லாம் வந்துட்டு டிக்னிட்டி அதை பற்றிலாம் பேசுகிறது வந்து உங்களுக்கு இது சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் இன்னும் உங்களை நம்பிக்கிட்டு இதெல்லாம் வந்து உண்மை நம்பிக்கிட்டு நீங்கள்லாம் கெட்ட வார்த்தையே பேசலை அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அதாவது அவங்களாவது பாவம் புதுசாக வந்தவங்களா இருக்கும், தெரியாமல் சொல்கிறாங்க. ஆனால் தெரிஞ்ச சிலருமே கூட தான் இன்னுமே ஏமாந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ஒருத்தெல்லாம் இன்னுமே டீச்சர்னு சொல்கிறதெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக சொல்கிற மாதிரி அந்த டீச்சர் அந்த ப்ரொஃபஷனுக்கே நீ ஒரு அவமான சின்னம் நீ. அதே மாதிரி இந்த Red விசுவாசி கண்டிப்பாக இப்பவும் சொல்கிறேன், ரெட்டோட ஆன்மா வந்து மன்னிக்கவே மன்னிக்காது.